இது டிஷ்யூ மட்டும் இல்ல, கிரஷ்டு. முந்தானி ஃபுல்லா நிறைஞ்ச முந்தானி. நீங்க ஒரு மார்னிங் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த புடவை உடுத்துனீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த புடவை உடுத்துனீங்கன்னா பார்ட்டி வேர் சாரி மாதிரி இருக்கு. முந்தானி ரொம்ப அழகான முந்தானி. நடுவுல பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு, அதாவது இருட்டுல நட்சத்திரங்கள் இருக்க மாதிரி இருக்கு. இந்த பார்டர்ல வந்து தாமரை பூ மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஆனா அந்த கலரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு டிஷ்யூவால. உடம்பு ஃபுல்லா இவ்வளவு ஒர்க் இருக்கிறதால முந்தானை வந்து ரன்னிங் முந்தானை தான் இதுல. இன்னும் 2 வாரத்துல பொங்கல் வருது. நீங்க எல்லாம் பொங்கலுக்காக என்ன புது சேலை உடுத்தலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவிஷால உங்களுக்காக ஒரு ரொம்ப ஸ்பெஷல் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். வணக்கம் அவிஷா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷா ஆடை அலங்கார மேடையில ஒரு புத்தம்புது கலெக்ஷன் வாரணாசில இருந்து வந்திருக்கு. பனாரஸ் டிஷ்யூ சில்க். இது வெறும் பனாரஸ் மட்டும் இல்ல, நான் உங்களுக்கு நிறைய விதமான பனாரஸ் அவிஷால இருக்கிறதா காமிச்சிருக்கேன். இது ரொம்ப வித்தியாசம். இதெல்லாம் பனாரஸ்ல டிஷ்யூ ஓடி இருக்கும். அதனால புடவை எல்லாம் தக தகன்னு இருக்கும். பொங்கல் சீசனுக்கு சூப்பரா இருக்கும். வாங்க நேரா புடவைகளை பார்க்கலாம். சாரி எல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னால நீங்க தினம் எங்க அவிஷா வீடியோஸை ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியும். தினமும் புத்தம் புது நிறைய வீடியோக்கள், புடவைகள்லாம் வீடியோல உங்களுக்கு காமிக்கிறோம். புடவை மட்டும் இல்ல, ட்ரெஸ்ஸஸ், இந்தியன் எத்னிக் வேர் எல்லாத்தையும் வீடியோல காமிக்கிறோம் இந்த சேனல்ல. உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு, ஒரு வீடியோ மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. முதல்ல காமிக்க போறது ஒரு பனாரசி கிரஷ் டிஷ்யூ ஆர்கான்சா புடவை. இது வந்து எங்க லேட்டஸ்ட் கலெக்ஷன். இது பாருங்க, ஒரு அழகான ஆலிவ் கிரீன். இது டிஷ்யூ மட்டும் இல்ல, கிரஷ்டு. உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுல இந்த ஜாலி மாதிரி கல்யாண மண்டபத்துல தோரணம் தொங்கிருக்கும் இல்லையா பூக்களோட, அந்த மாதிரி ஒரு வீவ் உடம்பு ஃபுல்லா. ரெண்டு பக்க பார்டர்லயும் வெர்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸ், அதுல இலைகளும் தோரணமும் தொங்குது. இந்த பார்டர் எண்ட்ல வந்து ரெண்டு பக்கமும் அழகான சம்கி சீக்வன் ஒர்க் போட்டிருக்காங்க. அதனால எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா நல்ல தக தகன்னு இருக்கு. முந்தானி ஃபுல்லா நிறைஞ்ச முந்தானி, நல்லா டைமண்ட் மோட்டுக்குள்ள பூக்கள் இருக்கு. முந்தானிலையும் பாத்தீங்கன்னா அந்த எட்ஜிங்ல இந்த சம்கி ஒர்க் இல்லைன்னா சீக்வன் ஒர்க் இருக்கு. இருங்க, இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். கிராண்டா இருக்கு பாருங்க. நார்மலாவே டிஷ்யூ உங்களுக்கு தக தகன்னு இருக்கும். அதோட இந்த கிரஷ் இருக்கிறதால அந்த புடவையில வந்து அந்த டிஷ்யூ வந்து டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இந்த புடவை நீங்க ஒரு கல்யாணம் பார்ட்டி வேர் கூட ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் லுக் இல்ல, அந்த பனாரசியோட கொஞ்சம் அந்த சிஸ்லிங் பல பல தக தக லுக் இருக்கு. பார்ட்டிக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். பிளவுஸ் பாருங்க, அழகான பிராக்கெட் பிளவுஸ். இந்த பிராக்கெட் பிளவுஸ் வந்து நீங்க இந்த புடவைக்கு மட்டும் இல்ல, எந்த புடவைக்கு பேர் பண்ணாலும் ரொம்ப அழகா சூப்பரா இருக்கும். அடுத்து காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா அதே டிசைன். இந்த கலர் ஆனா ரொம்ப அழகான கலர், ஒரு டர்மரிக்கும் மேங்கோ எல்லோக்கும் நடுப்புல இருக்க கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த எல்லோட இந்த கோல்டு பாத்தீங்கன்னா இந்த லுக்கே ரொம்ப ஸ்பெஷலா ஒரு மார்னிங் சாரி இது. நீங்க ஒரு மார்னிங் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த புடவை உடுத்துனீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏற்கனவே முந்தானி காமிச்சிட்டேன் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்னு, அதனால நேரா இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிச்சிட்டேன். எல்லோ நல்லா பிரைட் எல்லோ. இதை வந்து நீங்க ஒரு வெட்டிங் மார்னிங் ஃபங்க்ஷன், ஒரு காலங்காத்தால ஒரு வெட்டிங் போகணும், அங்கிருந்தே நான் நேரா இருக்கணும், எனக்கு ரொம்ப ஹெவி சாரி வேணாம், கஞ்சிபுரம் வேணாம்னா கூட இந்த புடவை ரொம்ப லைட்டா இருக்கு. இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா பிரைட்டா. இதுவும் பிராக்கெட் பிளவுஸோட தான் வருது.
பிளவுஸ் பாருங்க என்ன சூப்பரா இருக்கும். இதெல்லாம் பனாரசி ஆர்கான்சா சாரி, ரொம்ப லைட் வெயிட். ஃபீல் வந்து இந்த உடம்புல வந்து இந்த ஃபீலே தெரியல. இந்த சாரீஸ்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா, இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. 281 TTK road. நாங்கள் வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9 PM. ஸ்டோருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, பொங்கலுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. Buy 2 get 10% off, buy 3 get 1 free ஆஃபர்ஸும் பொங்கலுக்கு இருக்கு. ஸோ நீங்க இந்த சேலைகள்லாம் எங்க ஸ்டோருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். இங்க சென்னையில இல்ல, வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் avishya.com போங்க. அங்க இந்த சாரீஸ்லாம் போயிட்டு பனாரசி டிஷ்யூ சில்க் கேட்டீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாருக்கும் ஆன்லைன் வந்து இந்த சாரீஸை பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் இருக்கு, ட்ரேப் எப்படி இருக்கும், எனக்கு இந்த புடவை வந்து கலர் எப்படி இருக்கும் டே லைட்லன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு டே லைட் இமேஜஸ் அனுப்புவாங்க. உங்களுக்கு வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போற புடவையும் அதே டிசைன் தான். இது ஒரு பியூட்டிஃபுல் காப்பர் கலர். அந்த காப்பர் கலர்ல ஜரியும் பாத்தீங்கன்னா இந்த காப்பர் கலர்லயே ஜரி இருக்கு, ரோஸ் கோல்ட்ல. லுக் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் காப்பரோட காப்பர் போட்டீங்கன்னா மோனோட்டோன் லுக் மாதிரி இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் லுக் வேணும்னா இதை கிரீன் கலர் பீட்ஸோட போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கும். இந்த புடவையும் வாங்க ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகா அந்த காப்பர் ஷிமரே வந்து இந்த ஷைன் வந்து மென்மையா இருக்கு, அந்த எல்லோ மாதிரி இல்லாம. இதுவும் ஒரு ஈவினிங் டோன் தான். இந்த புடவை உடுத்துனீங்கன்னா பார்ட்டி வேர் சாரி மாதிரி இருக்கு. இன்னொரு ஸ்பெஷல் விஷயம், அவிஷ்யால இந்த மாசத்துல இருந்து சாரி சுரபி ஸ்கீம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஸ்கீம் எப்படின்னா, நம்ம நார்மலா வந்து சில சமயம் நீங்க வந்து தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ சில சமயம் ஒரு எக்ஸ்பென்சிவ் சாரி வாங்கணும்னு நினைப்போம். ஆனா அப்பத்திக்கு கையில வந்து நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, உங்க புடவையெல்லாம் ரொம்ப அழகா இருக்குமா, ஆனா இப்ப எங்க பட்ஜெட் இல்லைன்னு இருக்காங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் இது ஒரு சாரி சேவிங் ஸ்கீம். அதாவது இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க 500 ருபீஸ்ல இருந்து 5000 ருபீஸ் வரைக்கும் மந்த்லி போடலாம். 9 மந்த்ஸ் நீங்க பே பண்ணீங்கன்னா, அதாவது நீங்க 500 ரூபாய் சீட் எடுத்துட்டு முதல் மாசம் ஜனவரி 1ஆம் தேதி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜனவரி 1, பிப்ரவரி 1, 9 மாசம் நீங்க 500 ரூபாய் கட்டினீங்கன்னா 10வது மாசம் அக்டோபர் 1 அவிஷ்யா இன்னொரு 500 ஆட் பண்ணும். அதாவது நீங்க 9 மந்த்ஸ் பே பண்ணா போதும். 10th month Avishya contribution. நீங்க அப்புறம் அந்த 5000 ருபீஸ்க்கு அவிஷ்யால என்ன சாரி வேணாலும், சாரியோ சல்வார் சூட்டோ ட்ரெஸ்ஸோ எது வேணாலும் வாங்கிக்கலாம். அப்ப என்ன ஆஃபர் இருக்கோ அந்த ஆஃபரும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த புடவையை பார்க்கலாம். நான் அடுத்து காமிக்க போற புடவையும் நான் இது வரைக்கும் காமிச்ச அதே டிசைன் தான். அழகான ஜாலி டிசைன், ஜாலி ஒர்க், இந்த தோரணம் மாதிரி இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல் கிளி பச்சை. அந்த கிளி பச்சையில இந்த டிஷ்யூ ஒர்க் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த ஷிவர். இன்னொன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரியாது, இந்த கிரஷ் டிஷ்யூ செய்யறது ஒரு மேனுவல் ப்ராசஸ். அதாவது இந்த டிஷ்யூ புடவைய வீவ் பண்ணிட்டு அப்புறம் அந்த வீவ்லயே வந்து அதை வந்து ஒரு அயன் மாதிரி வச்சு ஒன்னொன்னா ஒரு கையில தேய்ச்சி தேய்ச்சி சுருக்குறாங்க. அவ்வளோ இன்டென்சிவ் ஒர்க் இந்த கிரஷ் டிஷ்யூ ஒர்க். ரொம்ப ஸ்பெஷல் ஒர்க் இது. இதை வந்து அவிஷ்யா ஸ்பெஷலா பொங்கலுக்காக தெரிவிச்சிருக்கோம். இருங்க, இந்த புடவையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
என்ன அழகா இருக்கு. இதுவும் நல்ல ஒரு பிரகாசமான பளிச்சுன்னு மார்னிங் கலர், ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு மார்னிங் ஃபங்க்ஷன், மார்னிங் வெட்டிங் இல்லைன்னா நிறைய தடவை வந்து ஒரு ஹோமம் எதுக்காவது கூப்பிட்டா கூட இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை ஒரு க்ரஷ் டிஷ்யூ. ஆனா இது வேற டிசைன். நம்ம முதல்ல காமிச்சது சம்கி எல்லாம் வச்சு ரொம்ப பிரைட்டா இருந்தது. இது உங்களுக்கு க்ரஷ் டிஷ்யூ வேணும், ஆனா சட்டில் லுக் வேணும்னா இந்த புடவை வந்து ரொம்ப சூப்பர் ஆப்ஷன். அழகான பேஜ் கலர், அதுல பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா புட்டா, பார்டர் வந்து ஜாங்லா பார்டர். பேஜ்ல இருக்க ஷிம்மருக்கும் இந்த வெள்ளி சரியும் ரொம்ப சூப்பரா சட்டிலா இருக்கு. முந்தானி ரொம்ப அழகான முந்தானி. பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வித்தியாசமான டிசைனர் முந்தானி மாதிரி இருக்கு. நடுவுல பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு, மேலேயும் கீழே ஜாங்லா பார்டர். இருங்க, இந்த புடவையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது ரொம்ப சட்டில் லுக்கு இந்த சாரி. இது வந்து ஒரு ஆஃபீஸ் பார்ட்டி அந்த மாதிரி அக்கேஷனுக்கு ஷிமர் வேணும், டிஷ்யூ வேணும், ஆனா வந்து அதுலயே எனக்கு சட்டில் லுக்னா இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட வர பிளவுஸ் வந்து இதே மாதிரி ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. டிபிக்கல் பனாரசி பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆனா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெட் போடலாம் எப்பயுமே. ஆனா ரெட் வந்து உங்களுக்கு இது ரொம்ப ஃபெஸ்டிவ் ஆக்கிடும். உங்களுக்கு லுக் சட்டிலா இருக்கணும்னா டார்க் நேவி ப்ளூ இல்லைன்னா டார்க் கிரீன் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரியோட. நான் அடுத்து காமிக்க போற புடவையும் அதே மாதிரி தான். ரொம்ப அழகான டிஷ்யூ சாரி. இது வந்து ஒரு டார்க் காப்பர் கலர்லாம். அதுல வந்து இந்த சில்வர் சரியில சில்வர் ஜரிகையில புட்டாவும் ஜாங்லா பார்டரும் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா இந்த கினாராம்பாங்க பனாரசில. இது வந்து நல்ல டீப் ரெட்ல இருக்கு. இந்த டார்க் காப்பரும் சில்வரும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா, ரொம்ப வெஸ்டர்ன், அதாவது ஒரு ரெட் கார்பெட் காம்பினேஷன் மாதிரி இருக்கு. ஏற்கனவே நம்ம முந்தான பார்த்துட்டோம், அதனால நேரா இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். சூப்பரா இருக்குது. அதாவது இந்த டார்க் காப்பரும் இந்த சில்வர் ஜரிகையும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இந்த டிசைன்ல இருக்கு. இன்னும் ஒரு புடவை இருக்கு இதே டிசைன்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஆஃபீஸ் பார்ட்டி, ஃபார்மல் பார்ட்டி கூட போடலாம். ஏன்னா இதுல ஷிமர் இருந்தாலும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுக்கு இதே மாதிரி ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. இல்ல உங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த கினாரால இருக்கு இல்லையா, இந்த டார்க் மரூனு, அந்த கலர் பிளவுஸ் போட்டீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நான் அடுத்து காமிக்க போற புடவையும் அதே டிசைன் தான். ஆனா இதுவும் வந்து ஒரு ஃபார்மல் பார்ட்டிக்கு போடலாம். ஒரு டார்க் ப்ளூல ஷிமர், அதாவது இருட்டுல நட்சத்திரங்கள் இருக்க மாதிரி இருக்கு. இந்த ப்ளூ வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ப்ளூல இந்த கிரஷ் டிஷ்யூ பாத்தீங்கன்னா நம்ம ராத்திரியில கடலை பார்ப்போம் இல்லையா, அந்த அலைகள், அந்த மாதிரி ஒரு லுக் இருக்கு. அதுக்கு நடுவுல இந்த சில்வர் ஜரிகை புட்டா, நம்ம வந்து ஜாங்லா பார்டரும் சில்வர் ஜரிகையில டார்க் ப்ளூ கீழே இருங்க. இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ப்ளூ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த க்ரஷ் டிஷ்யூவோடையும் க்ரஷோடையும் இந்த ப்ளூவோட ஷிம்மரே ரொம்ப ரொம்ப அழகா ரொம்ப சொபிஸ்டிகேட்டா இருக்கு. இந்த சாரியை நீங்க இதோட ரன்னிங் ப்ளூ பிளவுஸோடையும் போடலாம். உங்களுக்கு அந்த பாப் வேணும், பிரகாசமா இருக்கணும்னா இது ஒரு சில்வர் பிளவுஸ் எடுத்து போட்டீங்கன்னா இந்த ப்ளூ சாரி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம 281 TTK road. இங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸ்டோர் வந்து வாரத்துல 7 நாளும் திறந்திருக்கு. 10 AM to 9 PM. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட 40 கண்ட்ரீஸ் கொரியர் பண்றோம். எங்க வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்க போயிட்டு பனாரசி டிஷ்யூ சில்க்னா இந்த கலெக்ஷன்லாம் ஆன்லைன்ல இருக்கும். நீங்க ஆன்லைன்ல பார்த்து வாங்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க வெப்சைட்க்கே போக வேண்டாம். நான் வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. சாரியோட ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போற புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து டிஷ்யூ சாரி. ஆனா வந்து க்ரஷ்ட் இல்ல. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் லைட் ப்ளூ. இந்த ப்ளூல வந்து இந்த டிஷ்யூ வந்து உங்களுக்கு அப்படியே தக தகன்னு ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு ஆனந்தா ப்ளூவும் கோல்டு ஜரிகையும் இருக்கு பார்டரு. இந்த பார்டர்ல வந்து தாமரை பூ மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அப்புறம் இந்த ஷெவரான் இல்லாட்டி வங்கி வங்கி பேட்டர்ன் இருக்கு. கீழே இலைகளும் இருக்கு. இது வந்து மினிமல் முந்தானி தான். கிட்ட கிட்ட சில்வர் ஜரியில கோடுகள் இருக்கு. ஸோ ரொம்ப மினிமல் லுக் சாரி. இதோட பியூட்டி வந்து ட்ரேப் பண்ணதான் தெரியும். இருங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். இந்த புடவையோட அழகு வந்து உடுத்துனாதான் தெரியுது. நல்லா தக்க தக்கன்னு இருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் தான். இதே பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஆனா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த ஆனந்தா ப்ளூலயே டிஷ்யூ பிளவுஸ் இருக்கும். நீங்க அதை எடுத்து போட்டீங்கன்னா இந்த கலருக்கு இந்த புடவைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் ஒரு பிளெயின் டிஷ்யூ சாரி தான். இது வந்து ஒரு ரெட்டுங்களா. இந்த ரெட்ல வந்து டிஷ்யூ ஓடின கலர் தான். பிரிக் ரெட்ல டிஷ்யூ ஓடி இருக்கு. ஆனா அந்த கலரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு டிஷ்யூவால. அதே பார்டர் டார்க் ரெட்டும் இந்த தாமரை பூ ருத்ராட்சம் இலைகள் இருக்க பார்டர். இது இந்த புடவையும் நம்ம முந்தானி பத்தி ஏற்கனவே பேசிட்டோம். அதனால நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். இந்த ரெட்டோட ஷிமர் வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த டிஷ்யூல. இந்த சாரியை நீங்க ஒரு பார்ட்டிக்கோ ஸ்பெஷல் அக்கேஷனுக்கோ நீங்க உடுத்துனீங்கன்னா நீங்க தான் சென்டர் ஆஃப் ஆல் ஐஸா இருப்பீங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த புடவை. எங்க வாங்குனீங்க இங்க எல்லாரும் கேட்பாங்க உங்க. நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி புடவை இதுவும் வந்து கிரஷ் டிஷ்யூ சாரி ஆர்கான்சால. இது ரொம்ப ஸ்பெஷல் சாரி பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த ஷிமர். தக தகன்னு இருக்கு. உடம்பு ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ், சின்ன ஸ்ட்ரைப்ஸும் பெரிய ஸ்ட்ரைப்ஸும் ஆல்டர்னேட் பண்ணி வருது. கீழே வந்து ஜாங்லா பார்டர், ஜாங்லா கீழே டைமண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. மேல வந்து இந்த க்ளோவர் இலைகள்லாம் இருக்கு. ரொம்ப அதாவது இந்த கிரீனும் சில்வர் சரிகையும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இருங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடம்பு ஃபுல்லா இவ்வளவு ஒர்க் இருக்கிறதால முந்தானை வந்து ரன்னிங் முந்தானை தான். இதுல ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு இந்த சாரி பாத்தீங்கன்னா. இதுங்க இந்த பியூட்டி வந்து ட்ரேப் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு. பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த கிரீனும் இந்த டிஷ்யூவும் காம்பினேஷன். இது உடுத்துனாதான் இந்த லைட் எவ்வளவு அடிக்கு தெரியுமா. இது ஒரு அகைன் இது பாத்தீங்கன்னா இது ஈவினிங் வேர் சாரி. ஏன்னா இந்த கிரீனும் சில்வரும் பெர்ஃபெக்ட் பார்ட்டி வேர் சாரி. ரொம்ப அழகா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும் இந்த புடவை உடுத்துனீங்கன்னா. இதுக்கும் இந்த புடவையோட ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த ஜரிகையில ஒரு கோல்டும் சில்வரும் காம்பினேஷன் இருக்கு, அந்த பிளவுஸ் போடலாம். இல்லைன்னா ஒரு டார்க் பிங்க் பிளவுஸ் கூட இது உடுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த புடவைக்கு கான்ட்ராஸ்ட். நான் அவிஷால வந்து டிஷ்யூ banarasi sarees collection காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பொங்கல் நியூ அரைவல்ஸ். இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா எங்க சென்னையில இருக்க எங்க ஸ்டோருக்கும் எங்க வெப்சைட் avishya.comக்கும் வந்து இந்த சாரீஸ் தான் நீங்க வாங்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க தினம் அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு புது கலெக்ஷனோட வருவோம். நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.